மாதம் மூன்றாயிரம் தரும் மத்திய அரசு, ஆர்வம் காட்டும் தமிழ் மக்கள் எப்படி விண்ணப்பிப்பது தெரியுமா? பிரதமரின் ஷ்ரம் யோகி மான்தன் என்ற திட்டம் நாடு முழுவதும் தற்போது செயல்படுத்தப்படுகிறது. இந்த திட்டம் எப்படி என்றால், அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்குவதற்காக மத்திய அரசாங்கத்தால் செயல்படுத்தப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தன்னார்வ மற்றும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் பலருக்கு பலன் தருகிறது. இந்நிலையில் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் தமிழகத்தில் பதிவு செய்தவர்கள் எத்தனை பேர் என்ற தகவலையும் மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மத்திய அரசால் பிரதான் மந்திரி ஷ்ரம் யோகி மான்தன் யோஜனா என்ற திட்டம் ஓய்வு பெற்ற அமைப்பு சாரா துறை தொழிலாளர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்கும் ஒரு ஓய்வூதிய திட்டமாகும். இந்த திட்டம் அறுபது வயதை அடையும் பயனாளிகளுக்கு நிலையான மாத ஓய்வூதியமாக ரூபாய் மூன்றாயிரம் வழங்கும் திட்டமாகும். அமைப்பு சாரா துறைகளில் உள்ள தொழிலாளர்களுக்காக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட திட்டம் மூலம் தொண்ணூறு சதவீதம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று மத்திய அரசு விரும்புகிறது. பிரதமருடைய இந்த ஒரு திட்டத்தை பொறுத்தவரை தன்னார்வ மற்றும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமாகும். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஓடோடி உழைத்துவிட்டு முதுமையை எட்டும் போது அவர்களுக்கு நிதி பாதுகாப்பை உறுதி செய்யும். தள்ளாத வயதில் பிறருடைய உதவியை எதிர்பாராமல் நிலையான ஓய்வூதியத்துடனும் வாழ முடியும். பிரதமருடைய இந்த ஒரு திட்டத்தில் சேருவதற்கு மாத வருமானம் ரூபாய் பதினைந்து ஆயிரத்திற்கு குறைவாக இருக்கும். மேலும் பதினெட்டு முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தகுதி உடையவர்களாக ஆவார்கள். இதில் சேருபவர்களுக்கு அறுபது வயதிற்கு பிறகு மாதந்தோறும் ரூபாய் மூன்றாயிரம் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. சந்தாதாரர்களுடைய வயதிற்கு ஏற்ப செலுத்த வேண்டிய மாதாந்திர பங்களிப்பை கணினி தானாகவே கணக்கிடும். அந்த தொகை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் ஐம்பத்தைந்து முதல் ரூபாய் இருநூறு வரையிலும் செலுத்துபடி இருக்கும். அதே அளவுக்கான தொகையை மத்திய அரசும் தன் பங்களிப்பாக அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்காக வழங்கும். நாடு முழுவதும் நாலு லட்சத்திற்கும் அதிகமாக உள்ள மத்திய அரசினுடைய பொது சேவை மையங்கள் மூலமாக இந்த திட்டத்திற்கு பதிவு செய்ய முடியும். மேலும் W W W dot Maandhan dot in என்ற இணையதளத்தில் பிரதமருடைய ஸ்ரம் யோகி மான்தன் திட்டத்திற்கு நேரடியாகவும் பதிவு செய்து கொள்ள முடியும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.